வணக்கம் ஜெயா டிவி வியூவர்ஸ். கைமணம்ல நம்ம எப்போதுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரெசிபிஸ் பார்ப்போம். அதே மாதிரி இன்னைக்கு நான் எடுத்து வச்சிருக்கிறதும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டிஃப்ரெண்டான ரெசிபி தான். என்ன ரெசிபி என்ன இது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்றேன். வாங்க செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு டைப்பான பிரியாணி செய்ய போறோம். அதுக்கு வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம்.
முன்னாடிலாம் எனக்கும் இன்ட்ரோ கொடுப்பாரு, இப்பெல்லாம் அது கொடுக்கறது இல்ல.
செட்டு ப்ராப்பர்ட்டிக்கெல்லாம் ஏமா இன்ட்ரோ வேற கொடுத்துக்கிட்டு இந்த குக்கர் வந்துட்டீங்களா பிளேட் வந்துட்டீங்களான்ற மாதிரி நீங்க ஆட்டோமேட்டிக்கா வந்துடணுமா? இதுல வேற இன்ட்ரோ வேற.
செஃப் சமைக்கிறதுக்கு முன்னாடியே உங்க டிஷ்ஷுக்கு நான் சூனியம் வச்சிருவேன், நல்லா வரக்கூடாதுன்னு. அப்புறம்
நீ இந்த செட்டுக்கு வர பார்த்து அது எப்பயோ வச்ச மாதிரிதாம்மா. நான் எப்ப நீ கத்துக்கிட்டு போவேன்றனால வச்சுட்டு
நீங்க இதெல்லாம் முன்னாடியே வந்து கட் பண்ணி வச்சிருக்கணும்ல.
நான் வந்துட்டு அந்த வேலையை தானே கொடுத்துட்டு போனேன். கட் பண்ணி வைன்னு தானே சொல்லிட்டு போனேன்.
ஆமா, அதான் தோல் கட் பண்ணி வச்சிருக்கேன்.
அப்புறம் ஏன் கட் பண்ணல? ஸோ உன்னை வந்து இதை கட் பண்ணி தான் வைக்க சொன்னேன். நீ கட் பண்ணியிருப்பேன்ற நம்பிக்கையில வந்த, நல்லா கட் பண்ணியிருக்கிறமா.
ம் இப்போ நம்ம பண்ண போற டிஷ் பேர் என்னன்னு சொல்லுங்க ஃபர்ஸ்ட், அப்புறம் கட் பண்ணுங்க. பொறுப்பா இல்லாம நடந்துக்கிட்டு இருக்கிறீங்க.
இங்க இருக்க இன்கிரீடியன்ட் வச்சு உனக்கு மொதல் டாஸ்க் இவ்வளோ நாள் நீ கொடுத்த ட்ரைனிங்கையும் வச்சு என்ன டிஷ்ஷு செய்ய போற சொல்லு பார்ப்போம்.
ம் ம் மட்டன் சுக்கா பண்ணல, மட்டன் ஆனியன் ஃப்ரை,
பண்ணல. வேற
அவ்வளோதான் செஃப், தெரியாது செஃப்.
அது மட்டன் தான் நார்மல் மட்டன் கிடையாது, தலைக்கறி
மட்டன் தலைக்கறி பிரியாணி பிளஸ் ஈரல் தொக்கு.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
தொக்கு கிடையாது.
ம்
வேற என்ன?
ஈரல் கறி.
இந்த புதினா எடு.
செஃப் தலை தொங்கிருச்சு டாமிக்கு.
நான் புதினாவை ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்க சொல்லி சொன்னேன்.
நானே முக்காவாசி புதினாவை பிச்சு பிச்சு கையெல்லாம் வாசனையா வருது.
புதினாவுக்கு மட்டும் வாய் இருந்தால் நேரம் உன்னை திட்டிருக்குமா?
ஏன்
நீ அதை போட்டு அவ்வளோ தொல்லை பண்ணுகிற.
இவ்வளோ கறி வச்சிருக்கீங்களே, கரெக்டாக பண்ணிடுவீங்களா?
ம்
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
புதினா மல்லி எடு. எப்படி
நான் எதுவும் படிக்கலையே.
எப்படி பத்திரமாகவே.
ஸ்கூல் படிக்கிறப்ப இந்த சமையல் ஸ்கூல்.
ஸோ இப்போ நம்ம பிரியாணிக்கான ப்ராசஸை ஆரம்பிக்க போகிறோம்.
தேவையான அளவு எண்ணெய். எத்தனை ஸ்பூனுன்னு சொல்லிட்டே ஊற்றுங்க. எட்டு ஸ்பூன் அளவு எண்ணெய்.
பிரியாணி இலை தான் பட்டை.
பிரியாணி இலை, பட்டை ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சோண்டு பட்டை.
ஸோ பச்சை மிளகாயை போட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு ஆனியன்.
கட் பண்ணி வச்சிருக்க ஆனியன். ஆனியனை எண்ணெயில போட்டீங்க, ஊத்துங்க சும்மா.
என்ன பண்ற?
சிரிச்சுட்டே வதக்குறாரு. ம் பாவம் பாசே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு, அடுத்து என்ன எடுக்கிறதுன்னு.
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக சில்லி பவுடரை இதில் ஆட் பண்ணுறோம்.
சில்லி பவுடர். அவர் செஃப்ன்றனால இப்படி பண்ணுவாங்க. நீங்க வீட்டில் ஒரு ஸ்பூன் வச்சு அதில் நீங்க ட்ரை பண்ணுங்க. Don't try this at home.
இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுது. என்ன சாப்பிட்டுங்கிற?
Cucumber chef, நீங்க தானே நல்லாதா கெட்டதான்னு பார்க்க சொன்னீங்க போன எபிசோட்ல.
ம்
அதான் சாப்பிட்டு பார்த்து தெரிஞ்சுட்டு இருக்கேன்.
இப்போ இதுக்கு தேவையான தக்காளியை ஆட் பண்ண போகிறோம்.
ஓகே
புதினா.
செஃப், இப்ப நம்ம தேவையான அளவு தேவையான அளவுன்னு சொல்றோம்ல.
ம் ம்
இப்ப சமைக்கிறதுக்கு வந்து பிகினர்ஸ் உங்களை பார்த்துக்கிட்டே இப்ப சமைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எப்படி என்ன தேவையான அளவுன்னு தெரியும்?
ம் என்ன தேவையான அளவு தெரியும், அதுக்கு தான் நீ இருக்க.
ஆமா.
இப்போ நீ உன்னை ப்ராம் பண்ண சொன்னால நான் எவ்வளோ போடுறேன்றது எவ்வளோ அளவுக்கு போட்டேன்னு கரெக்டாக சொன்னேன்.
ம்
இப்போ நான் வந்து தேவையான அளவு என்னன்னு சொன்ன பார்த்து எட்டு கரண்டி என்ன நீங்கள் சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் இனிமேல் கொடுக்கணும்.
ம் ஓகே.
ஓகே, பிகினர்ஸ்க்கு நீங்கள் சொல்லி தரீங்க, மற்றவங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஓகே, ஓ
ஒன் கொஞ்சோண்டு உப்பு ஒரு ஸ்பூன்ல.
இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை ஆட் பண்ண போகிறோம்.
ம் பிரியாணி மசாலா
ம்
ஒன் அரை ஸ்பூன், ஒரு Spoon of garam masala.
அப்படிதான். First நம்ம சில்லி பவுடர் போட்டோம், அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு கம்மியாக ஆட் பண்ணால் போதும்.
ம் ஸ்பூனை போட்டுறக்கூடாது, பொடி போடணும்.
நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
கட்டியான தயிர் ஊத்தவா இப்போ ஃபுல்லா?
ஒன்னே கால் கப் தண்ணி அந்த மாதிரி. இப்போ நம்ம ஆல்ரெடி ரெண்டு கப் ரைஸ் எடுத்திருக்கோம், அதனால அதுக்கு தேவையான தண்ணி சேர்க்க போகிறோம். இப்போ நெக்ஸ்ட் தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி மட்டனோட தலைக்கறி போன் இல்லாமல் வெறும் பீஸ் மட்டும் எடுத்திருக்கேன். அதை நம்ம இன்னொரு அரை கப் போதுங்க. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். ஓகே, மொத்தம் வந்து அஞ்சு விசில் கணக்கு. இப்போ வந்து நம்ம கரெக்டாக அளவு தண்ணியும் ஊற்றிட்டோம். ஃபஸ்ட்டு மூணு விசில் மட்டன் வேகிறதுக்கு, அதுக்கப்புறம் நம்ம ரைஸை போட்டு ரெண்டு விசில் நம்ம பிரியாணி ரெடி.
சீக்கிரம் வாங்க, அணைச்சிடும்.
ரெண்டே விஷயம் தான் மைண்டில் வச்சுக்கணும். ஒன்று, இந்த சைடு வந்து மட்டனை வேகிறதுக்காக வச்சுருக்கோம். ஸோ ரொம்ப சிம்பிள். ஒரு கப் ரைஸுக்கு ஒன்றே கால் தண்ணி அது இருந்தால் போதும். அந்த அளவுக்கு நம்ம தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு ஸோ அதில் வந்து நம்ம ஒரு மினிமம் மூணு விசில் அது வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு உப்பு காரம்லாம் கொஞ்சம் என்ன நம்ம அந்த டைமில் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரைஸை சேர்த்துட்டு ரெண்டே விசில் உங்கள் mutton biryani done. So side by side நம்ம இப்போ ஈரலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் நம்ம எண்ணெயை சேர்க்க போகிறோம்.
Five table spoon
இது டேபிள் ஸ்பூன் இல்லைங்க, டீ ஸ்பூனுங்க இது.
டீஸ்பூன். பட் அது டேபிளில் தானே இருக்கு.
இந்த சில்லியை அந்த பிளேட்டில் வச்சு நல்லா நறுக்கி கொடுங்க, சாப் பண்ணி. ஓகே, ஈரலுக்கு தேவையான அளவு பட்டை. பட்டை கொஞ்சம் குக் ஆனதுக்கப்புறம் நம்ம இதில் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறோம். அது வேண்டாமா, அப்படி வச்சிருமா.
குட்டியா
ஸோ ஈரலில் நீங்கள் இன்னொரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. அதில் தயிரில் ஊற வைக்கிறது, பாலில் ஊற வைக்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. நாம நார்மலாக இந்த மாதிரி பிரியாணி பண்ண பார்த்து இந்த யோகட் பவுலில் இருக்கக்கூடிய தயிரே போதுமானது. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொடுங்க. இப்போ போதும். ஸோ இந்த கர்டில் இருக்கக்கூடிய வாட்டர் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி அந்த ஈரல் மேலே போட்டு வச்சுக்கலாம். உட்டன் ஸ்பேச்சுலா, நான்ஸ்டிக் பண்ணலையா, உட்டன் ஸ்பேச்சுலா ஒன்று எடுத்துகிட்டு வாங்க அவசரத்துக்கு. அதுக்கடுத்து நீங்கள் சொல்கிற அவசரம் என்னன்னு கேட்கலாம். தட்டிங்க வைக்கக்கூடாது, பிளாஸ்டிக்கில் உருகிடும். அப்படி வைங்க. ஆ, வெளில போங்க, எடுத்துகிட்டு ஓடி வாங்க பார்ப்போம்.
செஃப்
ம்,
கரண்டி ரெடி.
கரண்டி ரெடியா?
எப்படி நீங்க ஒண்ணுன்னா ரெண்டோட வருவேன்.
வெரி வெரி பியூட்டிஃபுல்லுங்க.
ரெண்டுனா
அஞ்சு.
இப்போ வெங்காயம் ஆல்மோஸ்ட் வதங்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம இந்த சாப் பண்ண க்ரீன் சில்லியை ஆட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்
இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்றரை ஸ்பூன். மூணு விசில் வந்துருச்சுல்ல செஃப்?
மூணு விசில் வந்துச்சு. Very good.
ம்.
இப்போ இது ப்ரெஷர் இறங்கினதுக்கப்புறம் நாம் ரைஸை போடலாம். ஸோ இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம மட்டன் மூணு விசில் வந்து அதையும் நம்ம நல்லா கூல் டவுன் பண்ணியாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு தேவையான மசாலா போட்டு ஈரல் குக் பண்ண போகிறோம். அதை ஒரு சைடில் எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் இதுக்கான ரைஸை ஆட் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ இப்போ இதுக்கு தேவையான மசாலா.
குழம்பு மசாலா.
Very good.
ரெண்டுக்கும் கொஞ்சம் ஒரு ரேஷியோ கம்மியாக போட்டுக்கோங்க. சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன், பெப்பர் கால் ஸ்பூன், உப்பு. ம் ம்
இருக்கு இல்லையா, தயிரோடைய தண்ணியெல்லாம் அடிச்சு ஊற வச்சோம் இல்லையா? இப்போ இந்த ஈரலில் தண்ணி இல்லாமல் எடுத்து இந்த பேனில் சேர்த்துக்கலாம். ஓகேவா?
ஓகே. எவ்வளோ போடணும்னு சொல்லுங்கள்.
இப்போ வந்து இது கூட நம்ம ஒரு அரவையை சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு இது சைடில் எடுத்து வச்சிட போகிறோம். ஸ்லோவாக அது குக் ஆக போகுது. அதுக்குள்ளே நம்ம பிரியாணிக்கு தேவையான ரைஸை போட்டு பிரியாணியை ரெடி பண்ண போகிறோம். நம்ம சோம்பு, அது கூட கொஞ்சமாக வந்து கசகசா, அதுக்கப்புறம் தேங்காய். ஓகேவா?
போன வாரம் அரைச்சி வச்சது செஃப்.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்?
அதே ரெசிபி. ஸோ இது ஸ்லோவாக தான் குக் ஆகணும், ஹை ஃப்ளேமில் குக் ஆகக்கூடாது. அண்ட் ஒன்ஸ் குக் ஆனதுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் இதை வந்து ட்ரை பண்ணணும், தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி. அப்போ தான் ஈரல் குக் ஆகி நல்லா மசிஞ்சு வரும். ஸோ இது ஜஸ்ட்டு நம்ம குக் பண்ணிகிட்டே இருக்க போகிறோம், அவ்வளோதான். இப்போ நம்ம முன்னாடி பிரியாணிக்காக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, மூணு விசில் விட்டாச்சு. நம்ம இந்த மூணு விசில் விட்டதுக்கப்புறம் நம்ம அதோடைய ப்ரெஷர்லாம் அடங்கினதுக்கப்புறம் இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம்.
வாவ்.
இந்த ஸ்டேஜில் நம்ம இதுக்கு தேவையான அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம மீதி இருக்கக்கூடிய புதினா மல்லி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு ஒரே ஒரு ஸ்டிர் நம்ம இந்த ரைஸை இது பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரணும். என்ன டவுட்டு? அரிசி ஏன் ஊற வைக்கல?
ம்
இதுக்கு நம்ம ஊற வைக்க தேவையில்லை. ஓகேவா?
ம்
ஸோ ஏன்னா நிறைய பேர் ஊற வைக்க பார்த்து நிறைய மிஸ்டேக் பண்ணிடுறாங்க, ரொம்ப நேரம் ஊற வச்சிடறாங்க, குழஞ்சிடுது அந்த மாதிரிலாம். ஸோ இது வந்து ஸ்பாட்லேயே ரெண்டு அலசு அலசி போட்டோன்னா எப்படி பண்ணுறதுன்ட்டு ஊற வச்சு பண்ணுறது நம்ம இன்னொரு வாட்டி பண்ணலாம். சரிங்களா?
ஓகே.
வெயிட் எடுங்க. இப்போ இந்த டிஷ் உங்ககிட்ட இருந்து காப்பாற்றிட்டு இந்த டிஷ் இங்கே வச்சிடலாம். ஓகே, இன்னும் ரெண்டு விசில் வந்தால் போதும்.
எத்தனை விசில் செஃப்? சரி, ஓகே.
மாடரேட் ஹீட்டில் இருக்கணும். அதாவது நம்ம சிம் ஹை ரெண்டுத்துக்கும் நடுவில் வைங்க, கரெக்டாக இருக்கும். ஸோ இது நல்லா சுண்டி வர அளவுக்கு நம்ம குக் பண்ணணும். ஈரல் எதுக்கு நல்லது?
ஈரலுக்கு நல்லது.
பாரா.
அப்படியா? யார் சொன்னா?
சின்ன வயசுல எங்கள் அம்மா நிறைய ஈரல் சாப்பிடுவாங்க செஃப். அதனாலேயே அவங்களுக்கு இன்னும் பல்லெல்லாம் உழுகாமே இருக்கு.
அப்புறம்
என்ன விழாம இருக்கு?
பல்லு. செஃப் நான் ஒரு தடவை
பண்ணு. Two step back. இனிமேல் இந்த ஆசையெல்லாம் வீட்டோட வச்சுட்டு வந்துடணும்.
செஃப் நீங்கள் கற்றுக் கொடுக்கறதுக்கு வந்து செய்கிறதுக்கு முன்னாடி எக்ஸ்பெரிமெண்டலாகவும் நாங்கள் சொல்லி தருவோம், தியரிட்டிக்கலாகவும் சொல்லி தருவோம்னாரு. இவர் வாயிலே தான் சொல்றாரு ஒழிச்சு பாத்திரத்தை பிடிக்க விட மாட்டேங்கிறாரு. என்ன செஃப் சொல்லுங்க.
பிடிக்கிறதுக்கு ஒரு காமன் சென்ஸ் வேணும். அந்த சென்ஸே இல்லாதவங்களும் என்ன சொல்லி தரது நம்ம? ஸோ நம்மளுடைய ஈரல் இப்போ ட்ரை ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு விசில் வந்தாச்சு. இன்னொரு விசில் வந்தால் மட்டனுமே ரெடி. இப்போ ஈரலோட final touch
King of dish.
pepper மனம் போல போடணும், நிறைய போடணும்.
Yes.
அண்ட் கொஞ்சமாக மட்டன் மசாலா.
Pepper பிடிக்காதவங்களுக்கு செஃப் ம்
ஆ பட் பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஓ மல்லி
மல்லி, மதுரை மல்லி,
காமெடியா
கொத்தமல்லி. செஃப் போதும், சும்மா போட்டு கரண்டியும் குண்டாவும் இருக்குன்னு கிண்டிக்கிட்டே இருக்கீங்களே என்ன?
ட்ரை ஆகிட்டோடனே பெப்பர் ஆல்ரெடி போட்டிருந்தோம் இல்லையா? ஃபைனல் டச் லெமன் அங்கே வச்சுருக்கேன் பாருங்க, எடுங்க. இதுவும் ஆப்ஷனல். எனக்கு வந்து அந்த ஒரு சின்ன டேங்கி டேஸ்ட் பிடிக்கும். ஆனால் ரேஞ்ச் ஆஃப் பண்ணிட்டு போடுங்க.
நான் போடுறேன் நான் போடுறேன் நான் கொஞ்சம் நான் கொஞ்சம் ப்ளீஸ் பா, நான் கொஞ்சம் பா, கொஞ்சம் நான் போடுறேன்.
இந்த மாதிரி ஒரு பொண்ணை தான் நீ எதிர்பார்க்கறல்ல?
போதும், போங்க போங்க.
சும்மா டேஸ்ட் தூக்கும் பாருங்க இப்ப.
ஸோ நம்மளுடைய அவுட்ஸ்டாண்டிங்கான ஈரல் ரெடி. இந்த சைடு நம்மளுடைய தலைக்கறி பிரியாணி. கிட்டத்தட்ட இது ஒரு ஸ்பேர் பார்ட் காம்பினேஷன் சொல்லலாம். ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து மட்டன் லவராக இருக்காங்களோ அவங்களுக்கு mutton biryani சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப வந்து அவங்களுக்கு போர் ஆயிருக்கும், அவங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. ஈவன் இது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி டிஷ், நிறைய பேருக்கு தெரியாது. மட்டனோட ரேட்டு வேறு, தலைக்கறியோட ரேட்டு வேறு. ஸோ அதனால வந்து நீங்கள் ஒரு மட்டன் பிரியாணியை விட அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்கும் அந்த டேஸ்ட். அதனால நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள். எஸ்பெஷலி இந்த மாதிரிலாம் ஈரல்லாம் கூட வச்சு சாப்பிடும் போது ஓ my காட்னு இருக்கும். முடிஞ்சால் மூளையில் ஒரு கலக்கி ஆம்லேட் போட்டு சாப்பிட்டீங்கன்னா ஒரு ஹோல்சமான டிஷ்ஷாக இருக்கும். விசிலும் முடிஞ்சிச்சு, ப்ரெஷரும் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம செக் பண்ணிக்கலாம். எப்போதுமே ப்ரெஷர் இறங்கிச்சான்னு ஒரு வாட்டி கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், ஃபைனல் ப்ரெஷர் இறங்கிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம அந்த விசிலை எடுத்துட்டு இவனை அழகாக ஓப்பன் பண்ணி செக் பண்ணிக்கலாம், எப்படி வந்திருக்கான், பர்ஃபெக்டாக வந்திருக்கானா இல்லையா, அது எல்லாத்தையும் செக் பண்ணிடலாம். Measurement very simple. ஒரு கப் ரைஸுக்கு ஒன்றே கால் தண்ணி, அவ்வளோதான். ஸோ நீங்கள் அதே ரேஞ்சுக்கு எல்லாத்தையும் நீங்கள் போட்டுட்டு மூணு விசில் மட்டனுக்கு ரெண்டு விசில் ரைஸ் போட்டதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கும்.
வாவ், அடிபொலி,
தமிழ் டிஷ்ஷுமா, தமிழில் ஏதாவது சொல்லுமா?
சிறப்பான சம்பவம்.
நிஜமாவா?
ஸோ ரைஸ் வந்து பர்ஃபெக்டாக வந்திருக்கு, நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். சீரக சம்பா உங்களுக்கு இப்படி தான் இருக்கணும். ஃபோனு நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணோன்னே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு தலைக்கறி பிரியாணி ரெடி.
ரெடி. பிளேட்டிங் பார்த்துடலாமா?
இப்போ பிளேட்டிங் எடுத்துகிட்டு வாங்க, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. ரெண்டு எடுத்துகிட்டு வரணும், பிரியாணிக்கு ஒன்று, இதுக்கு ஒன்று.
இங்க பாருங்க, விசேஷமா மூணு தட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன் உங்க பிளேட்டிங்க்கு.
தட்டு எட்டு வந்தேன். ஓகே, இன்னும் விசேஷமாக
விசேஷமான பார்த்து பார்த்து எடுத்துட்டு வந்தேன் உங்களுக்காக. தலைக்கறி போடுங்க ஒரு பீஸு. Wow chef,
இப்போ தான் நம்ம தலைக்கறியை அழகாக
that plating. ஈரல் ஃப்ரை. செஃப், இதை வெறும் ஒயிட் ரைஸ்ல கூட வச்சு சாப்பிடலாம்ல, சூப்பரா இருக்கும்ல.
கஷ்டப்பட்டு உனக்கு நான் பிரியாணி செஞ்சு கொடுத்தா அன்றைக்கி தான் ஒயிட் ரைஸை வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கணும்.
ம்.
என்னைக்கு நான் ஒயிட் ரைஸ் செய்யணும் அன்னைக்கு இப்போ பிரியாணி கூட சாப்பிட்டா நல்லா இருக்கணும். ஏன் உனக்கு இந்த வேலை? எது கூட சாப்பிட்டாலும் கைமணம் ரெசிபி நல்லா தான் இருக்கும். இன்னைக்கு சூப்பரா ரெண்டு டிஷ், அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம், கிரியேட்டிவ்னு சொல்லலாம், அண்ட் மட்டன் லவர்ஸுக்கு ஒரு ட்ரீட்னே சொல்லலாம். இந்த மாதிரி சூப்பர் சூப்பர் ரெசிபிஸோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். Until then, bye from Chef Saravanan.